சாமி வணக்கம். ஆன்மீகத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட நிறைய கேள்விகள் இருக்கு ஐயா. அதை உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வந்திருக்கிறோம். உண்ணா நோன்பு, உண்ணாவிரதம், மௌன விரதம், ஆன்மீகத்தில் இதெல்லாத்தையும் நம்ம கடைபிடிக்க வேண்டுமா ஐயா?
ஜெய் மாதா, ஜெய் அருட்பெருஞ்சோதி. உலகமே ஒரு தாய், உலகமே ஒரு கோவில். உலகத்தில் பிறக்கும் மெய்ஞான அருட்பெருஞ்சோதி ஜியே இந்த உலகத்தை, இந்த மனித உள்ளத்தை ஆளும் தெய்வம், அருள் புரியும் ஆண்டவர். அருள் புரியும் ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி. ஐயா, நல்ல ஒரு அற்புதமான கேள்வி கேட்டீங்க. இன்னைக்கு மக்கள் ஆன்மீகத்தை பற்றி அறிந்து தெளிவு பெற வேண்டும். ஆனா இன்றைய காலகட்டத்தில் மக்கள் பார்த்தா ஆன்மீகத்தை சரியாக கடைபிடிக்கிறார்களா இல்லையா என்றால் இல்லை என்றே சொல்லுவேன் நான். உண்மையாக கடைபிடிக்கவில்லை. இந்த ஆன்மீகத்துக்குள்ளே உண்ணாவிரதம், உண்ணா நோன்பு, மௌன விரதம் என்று இருக்கிறது. இதை ஆன்மீகத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டுமா வேண்டாமா என்று சொன்னால் நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டும். உண்ணாவிரதம், உண்ணா நோன்பு, மௌன விரதம், இந்த மூன்றும் கடைபிடிக்க வேண்டும். கடைபிடிப்பது எதற்காக என்றால் முழுக்க முழுக்க இந்த உடல் ஆரோக்கியத்திற்காக வேண்டி, வேற எதற்கும் அல்ல. இந்த உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த உடலிலே எந்த நோயும் எந்த ஒரு வைரஸும் அட்டாக் டச் பண்ணாமல் இருப்பது. இதிலே உண்ணா விரதம் என்பது ஒரே ஒரு நாள் கடைபிடிக்க வேண்டும். ஒரு நாள், அந்த ஒரு நாளும் அமாவாசை பௌர்ணமி. உண்ணாவிரதம்னு சொல்லிக்கிட்டு தின்னுக்கிட்டு இருந்தா அதுக்கு பேரு உண்ணாவிரதமா ஐயா? <laughs> உண்ணா விரதம், நீ உண்ணாமல் இருப்பதே விரதம். இந்த விரதம் அமாவாசை பௌர்ணமி மாதத்தில் ஒரு நாளும் கடைபிடிக்கலாம், மாதத்தில் 2 நாளும் கடைபிடிக்கலாம். கடைபிடிக்கும் போது அன்று நாம் உணவே உட்கொள்ளக்கூடாது. 24 மணி நேரம் இந்த உடலிலே இரை இல்லாமல் இருக்க வேண்டும். உடல்ல இறை இருக்கக்கூடாது. அதுதான் உண்ணா விரதம். அப்படி நாம் இருக்கும் பட்சத்தில் இந்த உடலில் உள்ள கழிவுகள், மலம் சலம், உள்ளே இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் வெளியேறிவிடும். நோய் உருவாவதற்கு மூல காரணமே விதையே நம் உடல் உள் உறுப்புகள் உள்ள கழிவுகள் வெளியேறாததால். இந்த ஒரு நாள் உண்ணாவிரதம் இருக்கும்போது அன்றைக்கு நாம் குடிக்க வேண்டியது டீ, லிக்விடு. இனிப்பு கம்மியா வச்சு டீ குடிக்கலாம், ஜூஸ் குடிக்கலாம். அதாவது லிக்விடாக, திரவமாக உனக்கு எது விரும்புகிறாயோ அதை நீ குடிக்கலாம், தவறு கிடையாது. அப்படி அந்த 24 மணி நேரமும் வருஷம் பூரா சாப்பிடுதோம், மாசம் பூரா சாப்பிடுதோம். ஒரு நாளைக்கு எத்தனை திங்கும்? 3 நேரம் திங்கும், 2 நேரம் ஸ்நாக்ஸ் இடையில, அது வேற இடையில திங்கிற நொறுக்கு தீனி, இவையெல்லாம் தின்னு நம் உடலுக்குள் கழிவுகள் ஏற ஏற நோய் பெருகிக் கொண்டே இருக்கும். இந்த உடலே நோய் வராமல் தடுப்பதற்குத்தான் உண்ணா விரதம், உண்ணாமல் இருப்பது. அடுத்தால உண்ணா நோன்பு. உண்ணா நோன்புன்னா ஒரு வாரம் இருக்கலாம், 2 வாரம் இருக்கலாம், 3 வாரம் இருக்கலாம், ஒரு மாதம் இருக்கலாம். அடுத்தால 48 நாள்னு சொல்லுவாங்க, ஒரு மண்டலம் என்று சொல்லுவார்கள். அப்படியும் இருக்கலாம். அதே மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் கோயில்களுக்கு, ஐயப்ப சுவாமி கோயிலுக்கு, அந்த கோயிலுக்கு, இந்த கோயிலுக்குன்னு எத்தனையோ கோயிலுக்கு மாலையை போட்டுக்கிட்டு உண்ணா நோன்பு விரதம் இருந்து நாங்கள் கோயிலுக்கு போகிறோம். ஏன் கோயிலுக்கு போனா தான் விரதம் இருக்கணுமா? ஏன் வீட்டுல விரதம் இருக்க முடியாதா? அழகா வீட்டிலே கடைபிடிக்கலாம் இந்த உடல் ஆரோக்கியம் வேண்டும் என்றால். அது வெறும் உண்ணா நோம்பும்பாங்க. அங்கேயும் உண்ணு நோம்புன்னு நான் சொல்லுவாங்க. உண்ணா நோம்புல உண்ணு நோம்பு. ஏன்னா ஒரு நேரமா இறை எடுக்கிய, ஏன்னா இது வந்து பல நாள் நாம் இருப்பது, ஒரு நாள் இருப்பதல்ல, 2 நாள் இருப்பதல்ல, இது பல நாட்கள் இருப்பது. அப்படி இருப்பதினால் ஒரே ஒரு நேரம் மட்டும் உணவு. இது உண்ணு நோம்பு. ஒரு நேரம் மட்டும், மதியம் மட்டும் நல்ல நிறைவாக சாப்பிடலாம். அன்றைக்கு நல்ல ரசம், மருத்துவ குணமுள்ள காய்கறி குழம்புகளை வாங்கி அன்று சாப்பிட்டால், இந்த உண்ணா நோன்பை கடைபிடித்தால் ஒரு வாரம் கடைபிடிக்கலாம். அந்த உடல் ஆரோக்கியம் வேண்டி வருடத்தில் ஒரு வாரமோ அல்லது 2 வாரமோ கடைபிடிக்கலாம். உண்ணா நோன்பு, உண்ணு நோன்பு. உண்ணா நோன்புல உண்ணு நோன்பு. ஏன்னா ஒரு நேரம் உண்றம, வேற எடுக்கம, எடுத்து இருக்கும்போது இந்த உடல் சூப்பர் ஆயிரும், சுறுசுறுப்பாயிரும் இந்த எறும்பை போல. ஒரு நேரம் உணவருந்தி ஒரு வாரமோ அல்லது 15 நாளோ நாம் கடைபிடித்தால் நம் உடலில் உள்ள கழிவுகள் அத்தனையும் வெளியேற்றப்படும்.
அமைதி கிடைக்கும். ஒரு நேரம் உணவு உண்ணும்போது நாம் அதிகமாக பேச மாட்டோம், கொஞ்சம் சைலண்ட் ஆயிடுவோம். அப்படி இந்த உண்ணா நோன்பை கடைபிடிச்சி விரதம் இருந்து மாலையை போட்டுக்கிட்டு இரு முடிய, ஒரு முடி போட்டா போதும், அந்த மனசுக்கு ஒரு கெட்டு போட்டா போதும், நீ எந்த முடியும் சுமக்க வேண்டிய நீ இருக்கும் இடத்திலே அங்கே இந்த உண்ணு நோன்பை கடைபிடித்து ஒரு வாரமோ 15 நாளோ ஒரு மாதமோ கடைபிடித்து நம் உள்ளூரில் இருக்கும் அந்த ஆலயங்களுக்கு சென்று முதல்ல நம்ம உள்ளூரில் இருக்கிற கோயில்களை மதிக்கணும். மதித்து அதை முதலில் வணங்க வேண்டும். அதை விட்டு பல மைலுக்கு அப்பால கார் ஏறி ரயில் ஏறி நடந்து ஏன் தேவை இல்லையா? கடவுள் உன் மனதுக்குள் இருக்கும்போது, உன் மனதை உனக்குள் பக்குவப்படுத்தும் போது ஏன் உள்ளூர் கோயில்ல கும்பிட்டானே? நாம் இருக்கும், நாம் பிறந்து வளர்ந்த குல தெய்வமாக நாம் வணங்கி கொண்டிருக்கும் நம் உள்ளூர் ஆலயத்திலே நாம் இந்த விரதத்தை கடைபிடித்து அந்த நாள் முடியும் போது அந்த கோயிலே ஒரு சர்க்கரை பொங்கலோ ஏதோ வைத்து ஒரு சின்ன பூஜை மாதிரி செய்துவிட்டு அங்கே வரக்கூடிய நம் சகோதரர்கள் பக்தர்களுக்கு அதை பிரசாதமாக கொடுக்கலாம். இது உண்ணா நோம்பு. உண்ணா நோம்புன்னு சொல்றோம், உண்ணு நோம்பு. ஒரு நேரம் உண்டுட்டு இருக்கோம். இதனால் இன்னும் நம் உடல் பலப்படும், சக்தி கிடைக்கும், இறை லயமும் கிடைக்கும். இறைவனுடைய காட் is power அதுவும் நமக்கு கிடைக்கும். இதற்கு பேரு உண்ணும் நோன்பு. ஒரு நேரம் மட்டும்தான் சாப்பிடணும். இடையில வந்து போண்டாவை தின்ன, வடையை தின்ன, முட்டைகோசை தின்ன, அதை தின்ன, இதை தின்னு எதையும் திங்கக்கூடாது. அந்த ஒரு நேரம் உணவு சாப்பிட்றதோடு சரி. இடையில லிக்விடு, டீ, ஜூஸு இப்படி இதை பருகி கொள்ளலாம். இதற்கு பெயர் உண்ணும் நோன்பு. மூன்றாவதாக மௌன விரதம். மௌன விரதம், மௌன விரதம். இது கடைபிடிக்க வேண்டுமா என்றால், நீங்கள் இப்படி தவம் செய்யும் காலத்தில், இந்த விரதம் இருக்கும் காலங்களில் கடைபிடித்தால் போதும். மற்ற நேரங்கள் நம்ம என்ன ஊமையா? நிறைய பேர் இங்க tiruvannamalai யில் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் மௌனம் இருக்கேன், ஏன் மௌன விரதம் இருந்தாப்புல ஞானம் பிறந்துருமா? ஒரு நாளும் பிறக்காது. நான் மௌன விரதம் இருக்கேன், மௌன விரதம் இருக்கேன். நானும் மௌன விரதம் இருக்க வந்தான். பேச வேண்டியது என்னிடம் வந்து யாரும் பேசினால் மட்டும் அவர்களிடம் பேசுவேன். நானாக போய் யாரிடம் பேச வேண்டும். அதுக்காண்டி முழுக்க முழுக்க வருஷ காலத்திலையும் நான் மௌனம் விரதம் இருக்கேன், மௌன விரதம் இருக்கேன், மௌன விரதம் இருக்கேன்.
பைத்தியம் ஆயிடுவான் ஒரேடியா மௌனமா இருந்தா. இருக்கணும், மௌன விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். நீ பொறுமையாக அமைதியாக பேச வேண்டியதை மட்டும் பேசிவிட்டு மற்ற நேரம் இந்த மனதை அமைதிப்படுத்தினால், சாந்தப்படுத்தினால் அதுவே பெரிய மௌன விரதம் ஐயா. அதற்கு நிகரான ஒரு மௌன விரதம் இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் மௌன விரதம் கண்டு ஊமை பேசுன மாதிரி பேசுவான், செய்ய மாதிரி அப்படி இப்படி மாதிரி அடுத்தால படிப்பான் படிப்பான், பாட்டு கேட்பான், நீ எல்லாமே செய்வான். மௌன விரதம் தான் நீ எதையும் கேட்கக்கூடாது, எதையும் படிக்கக்கூடாது. இறை சிந்தனையை பெறணும், அந்த ஆண்டவனின் அருட்பெருஞ்சோதியின் ஞானத்தை பெறணும். மௌனம் என்பது நம்ம பொறுமைக்கு வருவது, அமைதி காப்பது. இதற்காண்டி தனிமையா நான் முழுக்க முழுக்க மௌன விரதம் இருக்கேன்ட்டு யாரும் மௌன விரதம் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ உண்ணா நோன்பு, உண்ணாவிரதம், மௌன விரதம் இவைகள் இருப்பது முழுக்க முழுக்க இது இறைவனால் ஏற்படுத்தப்பட்டது. நம்ம சாமிக்கு விரதம் இருக்குன்னு இருக்கோம். ஆனா இருப்பதினால் நாம் பெறும் பலன் என்ன, அதனால் என்ன நன்மை என்றால் இந்த உடல் ஆரோக்கியம். இந்த உடலும் இந்த உள்ளமும் நலமாக இருந்தால் இந்த முகம் அழகாக இருக்கும். இந்த உடலிலே ஒரு வேதனை இருந்தாலும் உடல் உறுப்புக்கு ஒரு நோய் உண்டு, ஒரு ஊனம் உண்டு. பாவத்தால் அந்த பாவத்தை சுமக்கக்கூடாது. நோயின்றி வாழ வேண்டும். நோயின்றி நொடியின்றி சந்தோஷமாக வாழ்ந்தால்தான் இந்த மனம் அமைதி பெறும். அப்போ ஆன்மீகத்திலே கண்டிப்பாக ஒரு நாள் இருந்தால் போதும் உண்ணாவிரதம், உடல் ஆரோக்கியம். உண்ணா நோன்பு கடைபிடிப்பவர்கள் உடல் எடையை குறைக்க வேண்டும். நடைப்பயிற்சி பண்ணாப்புல எடை குறைஞ்சிடாதியா. உண்ணு நோன்பு இருக்கணும். ஒரு நேரம் உணவருந்தி ஃபர்ஸ்ட்ல ஒரு 2 நாளைக்கு ஸ்டார்டிங்ல கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும். அடுத்தால 2-3 நாள் ஆயிட்டுனா ஒண்ணுமே தெரியாது. கரெக்டா அந்த ஒரு நேரம் உணவை கடைபிடிச்சுக்கிட்டு அப்படி போனா திங்க திங்க எடை கூடிக்கிட்டு தான் இருக்கும். அந்த உணவை குறைத்து விட்டால் இந்த உடலும் ஆரோக்கியம் பெறும், நலமாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும். நம்முடைய உழைப்பிலே எந்த தொய்வும் எதுவுமே இருக்காது. நாம் செய்கிற அந்த வேலைகள் கரெக்டா இருக்கும், சக்சஸ் ஆகும். இந்த உடலிலே உளைச்சலோ மன உளைச்சலோ இருந்தோ அது சக்சஸ் ஆகாது. இந்த மனதை ஒருநிலைப்படுத்த இருப்பதுதான் மௌன விரதம். அதுக்காண்டி எப்போதும் ஊமையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆன்மீகத்தில் நிச்சயமாக இதை கடைபிடித்தால் நிச்சயமாக நம் உடலும் உள்ளமும் மேன்மை பெறும் என்பது உண்மையிலும் உண்மை. எந்த மாத்திரையும் வேண்டாம், எந்த மருந்து வேண்டாம், எந்த ஊசியும் வேண்டாம், எதுவும் வேண்டாம் ஐயா. இதை கடைபிடித்தால் ஆண்டவனால் நிச்சயிக்கப்பட்டது, கொடுக்கப்பட்டது. நம்ம சாமிங்கிற பேர்ல உண்ணாவிரதம் உண்ணா நோம்புன்னு இருக்கோம். உண்ணா விரதம்ட்டு வயிற்று முழுக்க தின்னுக்கிட்டு தான் இருக்கான். எங்க உண்ணாவிரதம்? உண்ணா விரதம்னா உண்ணாம இருக்கணும். ஒரு நாள் இருக்கலாம், 2 நாள் இருக்கலாம், 3 நாள் இருந்தால் உடம்பெல்லாம் சோர்வாயிரும். ஒரு நாள்னா 2 நாள் போதும், அதுக்கு மேல இருக்க வேண்டாம். அதுபோல் கடைபிடிக்க வேண்டியது நிச்சயமாக அவசியமான ஒன்றையா. யா ஹு ஹா. ஜெய் மாதாஜி. God bless you. இறைவன் அருள் புரிவார்.